அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் நாம் ஒரு அருமையான மலர் மருத்துவத்தை Valavan செய்திகளுக்காக பார்க்கவிருக்கிறோம். காணொலிக்கு செல்வதற்கு முன்னாடி மலர் மருந்துகளை நீங்களே நன்கு கற்று தேர்ந்து கொள்வதற்கு வசதியாக பூங்காவனம் ஐயா இயற்றிய 4 நூல்கள் இருக்கின்றன. நம்மளோட ஃபேஸ்புக் குரூப், Telegram Group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பிஎஸ்எஸ் வழங்கும் சான்றிதழ் வகுப்பு டிப்ளமா இன் மலர் மருத்துவங்கிற கோர்ஸ் போய்கிட்டு இருக்குது. ஜோதிடமும் மலர் மருத்துவமும் அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ் கிளாஸ் இருக்குது. இதில் எல்லாம் நீங்கள் பங்கு பெற்று உங்களுடைய அறிவை மென்மேலும் விருத்தி செய்து மற்றவர்களுக்கு உதவி புரியலாம். சரிங்களா? இப்போ காணொலிக்குள் போகலாம். இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு நாள் வந்தார். நல்ல நண்பர். இப்போ தான் திருமணமாகி ஒரு 2 மாதம்தான் இருக்கும். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா விரட்டி விரட்டி எல்லாருக்கிட்டேயும் பையன் கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேங்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேங்கிறேன் அப்படிம்பாங்க. கல்யாணம் வலுக்கட்டாயமாக சொல்லி சொல்லி அந்த பையனும் நல்ல வேலையில் இருந்தார். அதனால் அவர் திருமணத்தில் ஒரு இது இல்லாமல் இருந்தார். அப்புறம் கடைசியில் ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா எதுக்கு எடுத்தாலும் அவர்கிட்ட பேசுகிறதே கிடையாது. உனக்கு என்னப்பா, அவன் பொண்டாட்டி வந்துட்டா, அவள் உன்னைய பார்த்துக்கிடுவா, நீ என்ன நான் சமைச்சா சாப்பிடுவியா, புது மருமக சமைச்சா தான் சாப்பிடுவ, நீ உன் பொண்டாட்டி சொன்னால் தான் வெளியே கிளம்புவாங்க. ஏதாச்சும் திருமணமானவர்கள் மாலை நேரங்களில் வெளியே போவாங்க. இது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்றது ஒன்று. இது பொதுவாகவே எல்லா மாமியார்களுக்கும் இருக்கிறது தான் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நண்பருக்கு முதல் அனுபவங்கிறதுனால அவர் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தார். அப்போ சொன்னால், வேறு என்னப்பா சொல்கிறாங்க அப்படின்னா, இதை தான்ப்பா சொல்கிறாங்க, எதுக்கெடுத்தாலும் உனக்கு என்னப்பா, நீ இனிமேல் என்னை மதிப்பியா, நீ எனக்கு ஏதாச்சும் வாங்கி தருவியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு நம்ம எப்பயும் போல் ஒரு டப்பா நிறைய ஒரு மாத்திரையை கொடுத்து, இதை ஒரு நாளைக்கு 3 வேளை மொதல் வாரத்துக்கு போட சொல்லுப்பா, அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வேளை போட சொல்லு அப்படின்னு சொன்னோம். ஒரு 15 நாள் வந்து அவர் ஆளை காணோம். 15 நாள் கழித்து வந்தார். வந்து என்னப்பா மந்திரம் போட்டீங்க, இப்போ பார்த்தா மாமியார் மருமகளும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க, நம்ம பாடு இது திண்டாட்டமாயிரும் போல இருக்குது, ஏதாவது சினிமாவுக்கு போகலான்னா கூட நீ தனியாக போயிட்டு வாப்பாங்கிறாங்க, சாப்பிட போவோம்னாலும் ஹோட்டலுக்கு நீயே போயிட்டு வந்துருப்பாங்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா என்னென்னா மாமியாரையும் கூட்டிக்கிட்டு சினிமாவுக்கு போவாங்கங்குது, என்னப்பா மந்திரம் போட்டீங்க அப்படின்னு சொன்னார். அதாவது நம்ம மருமகளுக்கு எந்த மந்திரமும் போடலை, மாமியாருக்கு கொடுத்த மருந்தோட வைப்ரேஷன்ஸ், அந்த நம்மளோட எண்ணங்களோட தாக்கம்தான் மற்றவர்களை நம்ம மேலே ஒரு விதமான எண்ணத்துடன் அணுக வைக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அந்த மாமியாருக்கு கொடுத்த மருந்து வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான், சிக்கரிங்கிற மருந்தை நம்ம கொடுத்தோம். ஏன்னா சுய பச்சாதாபம் கொண்டவர்களுக்கு இனிமே நம்மளை கவனிக்க மாட்டாங்களோ, இனிமே நம்மளை வந்து யார் பார்த்துக்கிடுவா, இனி நம்ம சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு அவங்க வந்து என்னென்னா, புதுசாக திருமணம் ஆயிடுச்சு, இனிமேல் மகன் வந்து ஊரில் பார்க்குறோம், சினிமாவில் பார்க்குறோம், சீரியலில் பார்க்குறோம், இனிமேல் நம்ம பையன் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேன், ஒய்ஃப் சொல்கிறபடி தான் கேட்பேன், மனைவி சொல்கிறபடி தான் கேட்பேன் அப்படின்னு அவர்களாக நினைத்து கொண்ட ஒரு இது. அப்படி நினச்சிக்கிட்டு அவங்க வந்து என்னென்னா அதை வெளியே காட்டுறாங்க. காட்டும்போது என்னென்னா, இது பொதுவாகவே நீயும் ஒய்ஃபு கிளம்பிட்டீங்களா அப்படின்னாலே மருமகளுக்கு மாமியாருக்கும் ஒரு சின்ன சிக்கல் வந்துடும். உங்கள் அம்மாவுக்கு நம்ம எங்கே கிளம்புனாலும் போக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அதே இது வந்து இந்த சிக்கரிங்கிற மருந்து வந்து அவங்கள வந்து பிறர் மேல் அக்கறை கொண்டவர்களாக, அன்பு செலுத்துபவர்களாக மாற்றிவிடும். அப்படி மாற்றும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு சினிமாவுக்கு போவோன்னு பையன் சொல்லும்போது அல்லது ஒரு சாப்பிட போவோன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, நீயும் உன் மனைவியை போய் சாப்பிட்டுட்டு வாப்பான்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நம்ம உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போவோம், ஒரு சினிமாவுக்கு கூட உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போவோம்னு சொல்கிற அளவுக்கு நம்மளோட வைப்ரேஷன்ஸ் தான் பிறர் நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறதக்கு ஒரு இதாக இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அதனால் நடக்கும் சம்பவங்கள் எப்படி நடந்தாலும் நம்ம வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்து நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ, பிறரை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்ம வெளியே சொல்லாட்டி கூட பிரபஞ்சத்தின் மூலமாக அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சில பேரை பார்த்தீங்கன்னா பார்த்ததுமே உங்களுக்கு பிடிக்காது, இவன் என்ன ஒன்றும் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் அவங்களோட வைப்ரேஷன் தான், அவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இருக்குது. பொதுவாக ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாதவங்க பார்த்துக்கும்போது இரண்டு விதமான குணநலன்கள் கொண்டவர்கள் பார்த்துக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் போகிறது சகஜம்தான். இது எல்லாமே நம்ம அடுத்தவங்களை பற்றி என்ன எண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த எண்ணங்கள் வந்து மாறும்போது சிக்கரி வந்து அந்த எண்ணத்தை மாற்றி நம்ம புதுசாக திருமணமாயிருக்காங்க போயிட்டு வரட்டும் வெளியில் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வரும்போது அது வந்து அடுத்தவங்க மேலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகி ஒரு நல்ல விதமான பலன்களை கொடுக்குது. இப்போ பிறர் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா நம்ம நல்லா இருக்கணுங்கிறது தான். அதை ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தமிழகத்தில் நமது லட்சியமான 2030க்குள் 10 லட்சம் மகிழ்வான குடும்பங்களை ஏற்படுத்தலாம். நீங்களும் அதுக்கு ஒத்துழைக்கலாம். வாழ்க மகிழ்வுடன்.